ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து Ellu Chutney எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். எள்ளில் நிறையா கால்சியம் இருக்குது. ஸோ நம்ம எலும்பெல்லாம் நல்லா உறுதிப்படுத்தும். ஸோ வந்து லேடிஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது. லேடிஸுன்னு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த எள்ளு சட்னி ரொம்ப பிடிக்கும், ரொம்ப யம்மியாக இருக்கும். இது வந்து நம்ம நல்லா கட்டியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ட்ரெயினில் போகும்போது நம்ம இட்லி தோசைக்கெலாம் எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ரெண்டு இட்லி ரெண்டு தோசை உள்ளே இறங்கும் பாருங்களேன். சரி வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு சின்ன தேங்காய் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி பத்தை போட்டுக்கோங்க. அப்புறம் எழுபத்தஞ்சி கிராம் எள்ளு, நாங்கள் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கோம், நீங்கள் வேணும்னா கருப்பு எள்ளும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, உடச்ச கடலை கொஞ்சோண்டு, எட்டு வரமிளகா, பத்துலேருந்து பன்னெண்டு பல்லு பூண்டு, அப்புறம் தேவையான அளவு நீங்கள் புளி எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம் அளவு எடுத்தால் ஓகே தான். எடுத்து ஊற வச்சுக்கோங்க. கடாயை வந்து காய வச்சுக்கோங்க. அந்த கடாய் நல்லா காஞ்ச விட்டு வச்சுருக்க எள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பொரியிற சத்தம் கேட்குது இல்லையா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். எல்லா எள்ளையும் வறுத்துட்டோம். இப்போ அது வந்து கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் மற்ற ஜாமானெல்லாம் அரைச்சிடலாம். ஸோ தேங்காய் நம்ம பத்தையாக போட்டனால அது கொஞ்சம் நல்லா பொடியாகணும். அதனால் ஃபஸ்ட்டு அதை மிக்சியில் போட்டு நீங்கள் வந்து அதை பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் மிளகா வத்தல், அப்புறம் பூண்டு, அடுத்து பொட்டுக்கடலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி சுற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு புளி ஆட் பண்ணால் போதும். புளி தண்ணியும் விட்டு அரைச்சிக்கோங்க. மாதிரி நல்லா அரைச்ச பிறகு கடைசியாக வந்து எள்ளு சேர்க்கணும். எள்ளு சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. சுவையான எள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற எள்ளு வந்து நல்ல சுத்தமான எள்ளா அப்படின்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் எள்ளை வந்து வறுக்கும் போது நல்லா சட்டி காஞ்ச பிறகு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அது பொரியிற வரைக்கும் வறுத்து எடுக்கணும். ரொம்ப நீங்கள் ரொம்ப நேரம் வச்சிட்டிங்க எள்ளை அப்படின்னா அது தீஞ்சிருச்சுன்னா சட்னி வந்து கசந்துரும். அதனால் அப்போ வந்து பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் சட்னியை அரைக்கும் போது தேங்காய், பொட்டுக்கடலை, மிளகாய் எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டு கடைசியாக நீங்கள் எள்ளை சேர்த்து அரைக்கணும். இல்லைன்னா அதுலேருந்து எண்ணெய் விட்டுடும், டேஸ்ட் மாறிடும். ஸோ இது மூணு தான் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.